ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று நம்மளுடைய ஜிபியோட இதில் ரொம்ப எக்கச்சக்கமான மலேசியா ஃபேன்ஸோட சந்தோஷத்தையும் அதில் குறிப்பாக ஒரு முக்கியமான நிறைய கமெண்ட்ஸையும் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஈவெண்ட்டில் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தீங்க சுவாமியை பார்க்கும்போது அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, அவரை நினச்சி நீங்கள் எவ்வளோ ப்ரௌடானீங்க அப்படிங்கிறதும் உங்களோட கமெண்ட்ஸில் தெரிஞ்சுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? நம்ம ஒருத்தரை நினச்சி பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டு அது லைஃப் லாங் உங்கள் மனசில் இருக்க மாதிரி அப்படிங்கிறது. ஒரே சேட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கண்ணே கலைமானே சாங் வந்து காவேரியோட வேர்ஷனை சுவாமி பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, காவேரி பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, he said Kaveri knows that I openly sight அடிச்சு ஃபைட்னு சொல்லியிருக்காரு. உண்மையாமே எல்லா செலிப்ரிட்டிஸுமே மோஸ்ட்லி இது வந்து மிகைப்படுத்துறதுக்குள்ள அவங்க நடிக்கிற பேரை எப்படியும் சைட் அடித்து தான் ஆகணும். ஏன்னா அந்த காட்சிகளில் அது வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சித்துவே வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க முன்னாடிலாம். அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது அந்த அந்த சில விஷயங்கள்லாம் நடக்குங்க மனசில் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் அதில் அவங்களோட ஒரு கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்ட்டு. இது யாரோ ஒரு ஆங்கர் தான் கேட்டிருப்பாங்க, எப்படி இது மாதிரி க்ளோஸாக நிறைய சீன்ஸ்லாம் வரும்ல, க்ளோஸ் மீன்ஸ் இந்த லவ் சீன்ஸ் இதெல்லாம் அப்படிங்கும்போது அந்த ஃபீல் காட்டணும்ல அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை மிகைப்படுத்தி சொல்ல, பட் அவர் சொன்னதில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும்ல, அதனால் நான் சொல்ல வந்தேன். அது மட்டும் கிடையாது, நிறையா ஃபேன்ஸு க்ரௌடு எல்லாத்துக்குமே வந்து ஃபோட்டோ, ஆட்டோகிராஃப், அப்புறம் வந்துட்டு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது முகம் சுளிக்காமல் இருந்திருக்காரு, ஸ்மைல் பண்ணிகிட்டே இருந்தார், என் கூட நல்லா பேசினார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஃபேமிலி வந்து இந்த ஃபேன் ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, ஃபேன்ஸ் எல்லாம் அவருடைய வாழ்க்கையோட அந்த ஃபேமிலி இருக்காங்களா, அவங்களோட எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி அப்படிங்கிறத அழகாக கௌரவப்படுத்தி சொல்லியிருக்காரு. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அவர்கிட்ட நிறைய பேசணும், பிக்சர் எடுத்தோம் நேற்று ஈவினிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்ட்டு அந்த மலேசியா ஈவெண்ட் அன்னைக்கு எல்லாருமே வந்து எக்கச்சக்கமாக கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு பாட்டி வந்து ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க போல். ஸோ அவங்கக்கிட்ட வந்து வயசானவங்க அவங்கக்கிட்ட வந்து நம்ம சுவாமி ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அதாவது அந்த பாட்டி ஃபஸ்ட்டு இந்த ஈவெண்ட் வந்ததே அவங்க பெருமையாக சொல்கிறாங்க, எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ணி அந்த பாட்டி வந்து சுவாமி கிட்ட வந்து ஆசீர்வாதம் அவர் வாங்க வச்சுருக்காங்க. ஸோ அது இருந்தாலும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக அவங்க வந்திருக்காங்க. கரெக்டு தானே, வயசாயிடுச்சு நம்ம எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவங்களும் சுவாமி மீட் பண்ணியிருக்காங்களே, அந்தளவுக்கு அவங்களுக்கும் அந்த விஜய் கேரக்டர் மேலே இருக்க ஈர்ப்பு, சுவாமி மேலே இருக்க அன்பும் அப்படின்னு தானே. இது மாதிரி எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஆனால் குறிப்பாக நிறைய பேர் சொன்னது வந்து சேட்டை பண்ணார் நல்லா அப்படின்ற சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நிறைய பிக்சர்ஸ் வந்து குட்டீஸ்லேருந்து ஃபேமிலியிலேருந்து எல்லாம் அந்த செல்ஃபி எடுத்தது அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக இருந்தது. குறிப்பாக அந்த காவிரி வேர்ஷன் கண்ணே கலைமானே, அதாவது என்ன சொல்கிறது, காவிரி வேர்ஷனில் எனக்கு பிடிச்சது என்னன்னா, ஊமை என்றால் அதில் ஒரு அமைதி, அந்த ஒரு மாதிரி சிங் பண்ணியிருப்பாங்க, அது நல்லாயிருக்கும் அந்த சிங்கிங். இது வந்து டீமோட பிளான் தான், ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து இது காவிரி வெர்ஷன் அப்படின்னீங்க. அதான் காவிரி வெர்ஷன் தான். கண்ணே கலைமானேனாவே வந்துட்டு நமக்கு மகாநதி தான் ஞாபகம் வரும். அந்த படத்தை கடந்து அடுத்து நம்ம பிடிச்ச விஷயங்கள் பார்ப்போம். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதை சுவாமியோட வெர்ஷனில் பாடியிருந்தார் அப்படின்ட்டு. கரெக்டு தானே? இப்போ சின்மயி கூட அவங்களோட வெர்ஷனில் லேட்டஸ்ட்டாக பாடி ஹிட் ஆச்சுல. அதான் காவேரியோட சாங்குன்னு வச்சுக்கிட்டோம்னா நம்மளை வந்து எல்லோரும் அடிச்சு போடுவாங்க. நான் யூடியூப்பில் அதெல்லாம் சொல்லக்கூடாது, சரியா? அவரோட பெரிய ஃபேன்ஸ் இருப்பாங்க கண்ணே கலைமானே பொறுத்தவரையிலும். ஸோ இருந்தாலும் நம்ம சீரியலில் அவங்க பண்ணனால நமக்கு அந்த சீரியல் சார்ந்து ஈர்ப்பு இருந்தது அப்படிங்கிறது. ஸோ அதில் நம்ம சுவாமியோட வெர்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது தான் நேற்று நான் பதிவு பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு உச்சோ இது இப்படி சொல்லலையே லக்ஷ்மி அப்படின்னீங்க. புரியுது புரியுது. ஸோ கண்ணே கலைமானேனவே அந்த இதுதானே. ஸோ சுவாமி வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய காவிரி பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். ஏன்னா அதெல்லாம் நீங்கள் தேடிட்டு இருக்க சந்தோஷம் இல்லையா? அந்த தேடிட்டு இருக்க சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு இல்லையா? அதுதான் இங்கே ஹைலைட் அப்படிங்கிறதான். ஸோ கண்டிப்பாக இன்னுமே அந்த நல்ல ஸ்பெஷலான நிறைய விஷயங்கள் பேசலாம். உங்களுடைய கருத்துக்கள். சுவாமி வந்து இவ்வளோ அழகாக உங்கள் மனசை ஈர்த்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குது. பட் இது இயற்கையாகவே நடந்த விஷயம் அப்படிங்கிறனால தான் லேட்டாக சொன்னாலும் பரவாயில்லன்ட்டு நேற்றே இந்த பிக்சரில் எடுத்து பேசணும்னு நினச்சேன், பேச முடியல. கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ் நிறையா இருக்குது, அதை மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸ்டேடியம்.